என்னுடைய அத்தைக்கு பர்த்டே, அதாவது வந்து எங்களோட தேவி அத்தைக்கு அப்பாட அக்கா மூத்த அக்காவுக்கு இந்த இனம் பர்த்டே. ஹெல்மெட்டோட நிற்கிறோம். அப்புறம் வந்து அப்போ இப்போ நீங்கள் வேணுக்கு செட் ஆகுமோ? வந்துட்டோம். ஃபேன் மோட்டர் வச்சிருக்கிறதான இடம். நான் சாப்பிட்றேன், நல்லா இருக்கு. அம்மா அந்த கறிக்கு எப்பவுமே வந்து உப்பு புளி எல்லாம் வந்து நல்லா முன்னு. என்ன சொல்லுது? கடும் வெக்கம்.
பாய். இந்த பேமா போன குளிச்சா நித்திரையாக்க போய் குளிச்சா குளிச்சா மேலெல்லாம்.
Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு.
நான் உங்கள் அஸ்வின்.
ஓகே, இந்த நம்ம எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம். ஆனாலும் வந்து ரெடியாகி நிற்கிறேன். நான் வெளியில் போக போகிறேன். அது வந்து இப்போ நேரம் ஒரு மணி. இப்போ இந்த நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கடந்த என்னுடைய ரெண்டு நாள் வீடியோக்கு முன்னம் சொல்லியிருந்தேன், எங்களோட சப்ஸ்கிரைபர் வந்தது வந்தீங்க சோட்டிஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு தேர்ஸ்டே வந்து ஒரு மச்ச சாப்பாடு சாப்பிட்றோம்னு சொல்லிட்டு வர்றேன்னு சொல்லிட்டு அந்த நாள் இந்த நாள் தான். ஸோ அப்போ நாங்கள் இந்த நேரம் வந்து என்ன காணொலியாக பார்க்க போகிறோம், அது இந்த ஹெல்மெட்டோட நிற்கிறோம், அப்புறம் வந்து லைட்டு, ஸ்க்ரூ டிரைவர் அப்படி எல்லாத்தோட நிற்கிறோம்னு சொல்லிட்டு அதுக்குரிய விளக்கம் சொல்றதுக்கு முன்னாடி இன்று தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆகஸ்ட் ஃபோர்டீன் வந்து யாரெல்லாம் பிறந்த நாள் எதிர்கொண்டிருக்கிறோம் அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். எப்பவும் சுகபல ஆரோக்கியத்தோட சமாதானமாக சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இன்று தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்பெஷலி எங்களுடைய அத்தைக்கு பர்த்டே, அதாவது வந்து எங்களுடைய தேவி அத்தைக்கு அப்பாட அக்கா மூத்த அக்காவுக்கு இந்த தினம் பர்த்டே, எழுபத்தி மூன்றாவது பிறந்த நாள்னு நினைக்கிறேன். உண்மைக்குமே வந்து ஒரு போனஸ் ஆண்டுகள் தான் சொல்லுவோம். ஒரு எழுபதை தாண்டினாலே கடவுள் வசனமே சொல்றது பலத்தின் மிகுதியால் எழுபது எண்பத்தஞ்சு என்று சொல்லியிருக்க. நாங்கள் அந்த எழுபது வயசை தாண்டி ஒரு வருஷம் வந்துச்சுனாலும் எங்களுக்கு ஒரு போனஸ் ஆண்டுன்னு தான் சொல்லணும். இப்போ அந்த வகையில் வந்து இந்த இனம் பிறந்த நாள் எதிர்கொண்டிருக்காங்க எங்கள் தேவியத்தைக்கும் உண்மைக்குமே உங்கண்ட ஆயுட்காலம் வந்து கடவுளால் ஒரு ஆண்டுகளும் கொடுக்கப்பட்டது கிருபையின் வரம் என்று தான் சொல்லணும். கண்டிப்பாக நீங்களும் சமாதானமாக சந்தோஷமாக இன்னும் பேர பிள்ளைகள் கூட்ட பிள்ளைகள் நாங்கள் கண்டு நல்ல ஆரோக்கியமாக இருக்கும்னு சொல்லிட்டு மனதார நானும் வாழ்த்திக்கொண்டு இன்றைய தினம் இந்த வீடியோ பார்க்குற நல்ல உள்ளங்கள் வந்து எங்களோட தேவியத்தைக்கு நீங்கள் வாழ்த்தணும்னு சொல்லி வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளியர் பார்க்க முடியல லஞ்ச் அங்கே தான் இருக்கும் அத்தை விட்டு. என்ன சொன்னால் அணுவிட்டே நின்றவர். அப்போ அப்பா கோல் வந்துச்சுது, வச்சு எல்லாம் சமைக்கிறோம் வாங்க சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு போயிட்டார். இப்போ அப்பா வந்து அண்மைக்கிழமை அங்கே இருந்தவர் தானே, அப்போ கண்டிப்பாக வந்து அதில் எங்கள் இதில் கலந்து கொள்வேன்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து அத்தைக்கு இன்னுமே ஃபோனில் விஷ் பண்ணல. ஸோ அவங்களுக்கு இந்த நம்ம ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்டாக கொடுக்குறேன்னு சொன்னால் என்னுடைய டிஷ்ஷிங் தான். அப்போ கண்டிப்பாக பார்க்குற உள்ளங்கள் வந்து நீங்கள் அத்தைக்கு வந்து வாழ்த்துக்களையும் கொண்ட ஆசீர்வாதங்களையும் தெரிவித்துக் கொண்டு. ஸோ அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கே போகிறோம்னு சொன்னால் இப்போ வந்து இந்த ஆயுதங்கள் எல்லாம் கொண்டு நாங்கள் அம்மா விட்ட போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கு வந்து எங்களுக்கும் லஞ்ச் அனுப்பிட்டு தான் நான் காலையில் நான் அனுஷியாக்காண்டெல்லாம் போயிட்டு அனுவுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுத்துட்டு சமையல் எல்லாமே பக்காவாக முடித்து இன்னும் ஒரு சில ஒழுங்கு எல்லாமே ஒழுங்குபடுத்திட்டு அப்புறம் வந்து நாங்கள் இங்கே ரெடி ஆகிட்டு இந்த குட்டியை பார்த்தீங்கன்னு சொன்னால் அனுவிட்ட கொண்டு போய் விட்டுட்டேன்னு சொன்னால் ஒரு மணின்னு சொன்னால் லஞ்ச் டைம். அப்போ ஆளுக்கும் பசிக்கும். அவரை அங்கே நாங்கள் சாப்பிட விட்டுட்டு இப்போ அம்மா காலையிலேருந்து ஃபோன் பண்ணிட்டு இருந்தா என்னென்னு சொன்னால் ஷேரு அந்த மோட்டர் வந்து பழுதாயிட்டுது, அப்போ இருக்கா இப்படி சுவாசம் வந்து பார்க்க சொல்லிட்டேன். அப்போ இது வந்து நேற்றைய தினம் எங்கள்கிட்ட விட்டு அந்த கார் பார்க்கிங்க்கு நேற்றைய தினம் தான் அந்த என்ன சொல்கிற மினுக்கு வேலையெல்லாம் நடந்து அப்போ இரவிரவாக வேலை நடந்து அப்போ இதெல்லாம் பூட்டி தான் நடந்து இது அம்மாக்கள் ஆயிடுச்சு. அப்போ இதையும் கொண்டு போய் கொடுத்துட்டு இப்போ அம்மாக்களும் வந்து தண்ணி இல்லாமல் அவஸ்தைப்படினோம். அப்போ அதையும் போய் என்ன கட்டம்னு சொல்லிட்டு எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து நானும் என்னை விட்ட சாப்பிட்றது. அப்போ எனக்கு இப்போ ஒரு மணி நேரம்னு சொல்லி அநேகமாக அங்கே சப்ஸ்கிரைபர் வந்துட்டு போய் தான் நினைக்கிறேன். இன்றைக்கு வந்து அவங்களோட நேரம் எல்லாம் செலவழித்து அவங்களோட ஒரு ஹாப்பியாக இருக்கணும். ஆனால் நான் வந்து அக்காவுக்கு சொல்லியிருந்தேன் என்னென்னு சொன்னால் குட்டிஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வரும்போது நானும் வந்து அவங்களுக்கு பனங்காய் பணியாரம் எல்லாம் செய்து தரணும்னு சொல்லிட்டு. ஆனால் தேர்ஸ்டே என்னென்னு வந்ததுன்னு தெரியாமல் இருந்துச்சு. அவ்வளோத்துக்கு நாங்களும் பிஸியாக ஆகிட்டோம். அக்கா வந்து இன்னும் போகிறதுக்கு ஒரு ஒரு கிழமை என்னாலும் இருக்கும். அதுக்குள்ள நான் சொன்னதுக்காமே அதையும் கண்டிப்பாக அக்காவுக்கு செஞ்சு கொடுப்பேன். அப்போ இன்றைய நாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு சுவாரஸ்யமான காணொலியாக தான் இருக்க போதும். இந்த வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். என்ன வேறு என்ன சொல்ல விடுறேன்? நேற்று நம்ம ஹாப்பியாக இருந்துச்சா?
ஓ
என்ன நேற்று வந்து உண்மைக்குமே ரொபின் நான் பர்த்டே அமைய நல்ல ஒரு சிக்கன் கொத்தெல்லாமே நான் சாப்பிட்டு நாளை பிறகு எல்லோரும் நாங்கள் ஒன்று கூடி நல்ல ஒரு ஹாப்பியான ஒரு இரவு பொழுதான் அமைஞ்சுது. ஸோ இன்றைக்கு வந்து மாறி மாறி ஒவ்வொரு நாளும் அந்த வசனம் சொல்கிற மாதிரி நன்மையும் கிருபையும் உங்களை தொடரும் என்ற விதமாக அமைஞ்சு கொண்டே இருக்குது. ஸோ அப்படித்தான் எல்லோருக்கும் அமையணும்னு சொல்லிக்கொண்டே நேரம் காணொலிக்குள்ள வாங்க. ரெடி ஆகிட்டேன். அங்கால ஒரே பிஸி மேன் ஒரே பிஸியாக இருந்து கொண்டே இருக்கிறாரு. என்ன செய்கிற பாவம் தான். இந்த அங்கே கராச்சியில் வந்து அந்த வேலைகள் நடந்து கொண்டு இருக்குது. இப்போ அடுத்த கட்டமாக போய் அம்மாவோட வேலை செய்ய போகிறோமே. நாங்கள் என்ன இதெல்லாம் கொண்டு பாருது இந்த புரடு கூட இன்னும் இதெல்லாம் கொண்டு போகிறதா? அப்போ ஒரு பேக் வெஸ்டின் ஒரு பேக் என்னோட குட்டி எல்லாம் போக போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன சொல்கிறது, கண்டிப்பாக வந்து கார் பார்க்கிங் எல்லாம் வந்து நல்ல சூப்பராக அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி நான் கூட பயந்து கொள்ளுவேன் ஆறுதலாக. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்களா பட்டு வேலை செய்வானே என்ன கட்டிக்கார். சரி இப்போ நாங்கள் போவோமே. நான் செப்ப போடுறோம். பைக் ரெடியாக ஆயிட்டுது.
ஓகே.
மெயினாக ஆஃப் பண்ணி இருக்குதோ? வந்த உடனே வேலை திட்டம் ஆரம்பிக்க.
ஓ பண்ணினது
ஆ
இல்லை இல்லை, நீங்களும் அது பாரு.
நான் கரண்டில் பார்க்கிறேன்.
என்னண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மாக்களோட வந்துட்டோம். தான் மோட்டர் வச்சிருக்கிறதான இடம். இப்போ வந்த உடனே சுவாஸ் வந்து அதுக்குரிய அலுவலை பார்க்குறார். பாருங்க, செம்பருத்தி பூவுக்கு பஞ்சம் இல்லையே. இங்கே
இது வேலை செய்யலையோ?
காலமும் கூட இருந்தா கூட தனியாக இருக்கிறது.
இது இதுக்குள்ள ஷார்ட் பண்ணது இல்லை,
தோட்டம் ஆ, உங்களுக்கு தான் தோட்டம்.
இல்லாட்டி அங்கே தான்
மோட்டார் பிழைக்கலையே. அப்போ
மோட்டர் இல்லை, மோட்டர் பிரச்சனை.
சூச்சுக்கு தான் பிரச்சனை. சூச் அப்போ இதை போய் வேண்டி கொண்டு வாங்க. என்ன இதுதானே பிரச்சனை.
இல்லை. கரண்ட் இதுக்கு அங்கே வருதோன்னு இல்லை பார்க்கணும். அங்கே இதுக்குள்ள சோட்டு இதுக்கு லைட் போட்டால் இது லைட் எரிகிறதோ?
ஓ போட்டா லைட் பத்துறது. நான் வந்து போட்டு பார்க்குறேன் நான்.
காலமாக நான் வந்து போகிறோம், மோட்டர் டக்குன்னு செஞ்சுட்டு
ஓ அந்த
அப்போ உதை போய் எடுத்து கொண்டு வாங்குவேன்னு சொன்னால் இங்கே பாருங்க, சுவிட்ச் போர்டெலாம் பிள்ளையான்னு சொல்லிட்டு இதை வேண்டிட்டு வந்துட்டார். இப்போ மெயின் ஆஃப் பண்ணி போட்டு இந்த வேலை தான் நடந்தோன்னு இருக்குது. வேண்டின பொருள் இதுதான்.
இது இப்போ வாரல இந்த
எது?
பழைய
ஆ அப்போ இப்போ நீங்கள் வேணுனதுக்கு செட் ஆகுமோ?
ரெண்டு
பாப்பா வேணுனதுக்கு எடுத்து காட்டுங்க. என்ன விலை அது?
ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா.
எவ்வளோ? ம் நீங்கள் எதை தொட்டாலும் கிரேட் தான். போங்க
இது என்ன
பில்லை காட்டுங்க. ஓ ரெண்டாயிரம் ரூபா.
போடணும்.
இல்லை.
ஆ பார்த்தீங்களா மக்கள், இங்கே ரெண்டாயிரம் ரூபா தான்.
ரெண்டாயிரம் தான் போடும்.
ஆ மோட்டார் சுவிட்ச் ரெண்டாயிரம் ரூபா. ஆ இப்போ இந்த இப்போ இது இதில் போட்டிருந்தான இது இப்போ வரது இல்லையா? அப்போ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வேண்டி நானுமே இதை முந்நூற்றி ஐம்பது நானூறுரூவான்னு நினைச்சேன். அவன் அது போட்டால் சரியே.
வா, புறா என்ன தண்ணி வருதா?
மேலே
அப்ப இதுதான் பிள்ளையன. சு சரியான ஒரு மெக்கானிக் தான் வந்தோடனே சரியான பிள்ளைய கண்டுபிடிச்சிட்டீங்க. என்னது சூச்சை மாத்தினோடனே தண்ணியும் வந்துட்டுது.
ம்
இனி என்ன செய்யணும்? வேணி வடிவா நீங்கள் பூட்டணும். பாப்பா புது சூச். அப்போ இனிமேல் இந்த பிரச்சனையே வராது. இந்த மோட்டர் பிரச்சனை இல்லை தானே.
லைட் எரியுது,
ரெண்டு சூச் போட்ட எரியுமேண்ணா, மின்னி மின்னி எரியுது.
லைட் எரியுது. சரி,
ஓ, மோட்டர் வேலை செய்யுது பார்த்தீங்களோ? சத்தம் கேட்குதல்ல, மோட்டார் சத்தம்.
ரெண்டு மோட்டர் இருக்கு,
ரெண்டு
ரெண்டு மோட்டர் இருக்கு.
ரெண்டு மோட்டர் இருக்கோ?
அங்கே வாங்க, வந்து அங்கே வந்து
ஓ, கவனம். சின்ன ஒரு பிரச்சனை வந்துங்க, சூச்சு தான் பிரச்சனை. அங்கே சிங்கு தண்ணி திறந்துருக்கு போடாக்கு.
தண்ணி அதை விட
அங்கே ஒழுகுதாம்மா கிச்சன். தண்ணியும் வேற வளைச்சாச்சு. பாவம். ஆ, நிப்பாட்டியாச்சு. சோ வேற புற என்ன சத்தங்க போட்டிருக்கிறீங்க? இப்போ
ஆ முடிஞ்சு மோட்டர் வெளியே தான்.
போட்டிருக்குண்ணே. ஓமோ ஓ. பார்த்தீங்களா, சுட சுட முருங்கைக்காய் குழம்பு, அப்புறம் வந்து கீரை, அரிசிமா புட்டு, அப்புறம் வந்து வெங்காயமும் கட் பண்ணி வச்சுக்கேன். என் அம்மா வந்து கிளியப்பாக்கும் எனக்கு தான் சமைச்சது. கிளியப்பாக்கும் திடீரென அழைப்பு வந்துட்டு பிறந்த நாள் சாப்பாடு வேற சொல்லி, அப்புறம் சரி கட்டாயப்படுத்தி முருங்கைக்காய் கறி நல்லா இருக்கும்னு சொன்னதுக்காமே என்னுடைய மதிய சாப்பாடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கேயே அமைஞ்சிட்டுது. உண்மைக்குமே நல்லா இருக்கும் அரிசிமா புட்டும் முருங்கைக்காய் கறியும். ஸோ அப்போ அனு வீட்டை வந்து அந்த சாப்பாடு நான் மிஸ் பண்ணேன். ஏன்னா என்னோட ஒரு பழக்கம் வந்து நான் உடத்துலேருந்து அந்த சாப்பிடணும், அப்புறம் மறுபடியும் மறுபடியும் சாப்பிட மாட்டேன். அப்போ வந்து நீண்ட நாட்களுக்கு அப்புறமா நல்ல ஒரு சூப்பரான சாப்பாடு பாருங்கோ எப்படி. ஓகே, மற்றது வந்து என்னன்னு சொன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை நான் இந்த வேலை திட்டம் வந்தோடனே சூச்சு தான் பிள்ளையா இருந்துச்சு.
ம்
என்ன இப்போ மோட்டருன்னு சொன்னா அவ்வளோ இன்னும் பெரிய செலவு இல்லை என்ன
மோட்டருண்டா அது என்னென்னு பார்க்குவோம். சில நேரம் கரண்ட் வராட்டி சின்ன பிரச்சனை இருக்கும், இல்லாட்டி மோட்டர் பழுதாயினா மோட்டர் மாற்றணும்.
பார்த்தீங்களா? அப்போ உங்களுக்கு என்னண்டு அது சூச்சை போட்டோன்னே விளங்கிட்டுதோ இதுதான் பிரச்சனை.
இந்த மோட்டர் நான் தான் போட்டு கொடுத்தேன்.
ஓ ஸ்டார்ட்ல மோட்டர் போட்டது நீங்க தானே?
அதான் நான் வந்தேன், எனக்கு தான் தெரியும் அது.
அதான் உங்களுக்கு அந்த அதான் அம்மா வெயிட் பண்ணியிருக்கிற பார்த்தீங்களா? ஆனால் வந்த உடனே அலுவல் முடிஞ்சு.
அது பிறகு மோட்டர் தானே நான் கொண்டு போய் கடையில் கொடுத்துருப்பேன்.
ம்
புரண்டி இருக்குல்ல.
இருக்கு.
இப்போ முருக்கங்காய் தான் சாப்பிட்றீங்க. அப்போ கோழிக்கறி இறைச்சிக்கறி எல்லாம் மிஸ் பண்ணிட்டீங்க.
அது வேணாம். என்ன சார் அம்மா கட்டாயப்படுத்தி சொல்லிட்டேன். அம்மாட்ட அம்மா தெரியும் கீரையெல்லாம் மறுபடியும் சமைச்சிட்டு அப்போ பாருங்க இவ்வளோ போட்டிருக்காண்டு நான் சாப்பிட்றேன், நல்லா இருக்கு. அம்மா அந்த கறிக்கு எப்பவுமே வந்து உப்பு புளி எல்லாம் வந்து நல்லா முன்னுக்கு நிற்கும். அதனால தான் பாதி நான் டக்குனு உடனே ஒரு வெங்காயமும் கட் பண்ணான். சாப்பாடும் சூப்பர். ஆனால் இப்படி அமையுமென்னு நான் நினைக்கிறேன் இங்கே வந்து சாப்பிடுவோம்னுட்டு. இப்போ வந்ததுக்கமே வேலை திட்டமும் அஞ்சு நிமிஷத்துலேயே முடிஞ்சுது. அதுவும் குறைஞ்ச செலவில் அம்மாவுக்கு மெக்கானிக் செலவும் இல்லை, சூச்சின்ன செலவு தான் ரெண்டாயிரம் ரூபா.
ம்
என்ன அப்போ அதை நான் அடுத்தது தண்ணி முக்கியம் கிளியப்பான் போயிட்டார் விட்டுட்டு வேலை முடிஞ்சுது. அடுத்த கட்டமாக நாங்கள் அனுவிட்ட போயிட்டு எங்களோட சப்ஸ்கிரைபரை சந்திக்கிறோம். ஓகே, நாங்கள் இப்போ அனுவிட்டு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் கனடா சப்ஸ்கிரைபர் வந்து வடிவா எல்லாம் சாப்பிட்டுட்டு பிள்ளைகளோட அந்த பிள்ளைகள் எல்லாம் ஃபேமிலியாக தான் வந்தவ. இல்லை அனு அன்ஷியாக்கா அப்புறம் அந்த வசந்த் எல்லாருமே கதைச்சு கொண்டிருக்கிறோம். எங்களோட தம்பி குடியனும் வந்து ஒரு முட்டையெல்லாம் சாப்பிடுறோம். அப்போ திரும்ப மாலை குளிச்ச பார்த்துட்டு நான் ஒரு கண்ணுக்கு உதவுங்க ஆளை திரும்ப ஒரு குளிச்ச பார்த்துட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக நிற்கிறார். பார்த்தீங்கன்னு சொன்னால் சரி தோட்டம் பார்த்து எங்கே உண்டு? ஆ தோடு ஹெல்மெட்டு கலண்டு விழுந்துட்டு இந்த பேமாண்ட தோடு தோடு பார்த்தீங்களா தோடு எங்கே உண்டு பேமாண்ட காணையில் அஸ்வின் பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பிடல எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அவருக்கு இங்கே பெருசாக ஒரு பழக்கம் இல்லை தானே. ஆனால் என்ன தெரியுமே, அம்மம்மாவிட்ட வடிவா நான் சாப்பிட்டு வந்துட்டேன். அவன் எங்கள் அம்மாவிட்ட வடிவா புட்டு முருங்கைக்காய் எல்லாம் சாப்பிட்டு வந்துட்டேன். அப்போ அஸ்வினுக்கு நான் போட்டு தானே. நான் குட்டீஸ்கள் சாப்பிட்டு தான் கொண்டு கூட சாப்பிட்ருக்கலாமே. அஸ்வினும் சாப்பிடலையே. அவங்களோட அஸ்வினும் அஸ்வினும் நல்ல ஒற்றுமை தான், ரெண்டு பேரும் சாப்பிடாம இருந்திருக்கலாம். இங்கே குட்டீஸ்களை பேருங்களா நான் என்ன என்ன செய்யணும். அஸ்வின் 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 வைக்கிறது உங்களோட குட்டீஸ் அந்த வைக்கம். ஆதிக்குட்டியோட ட்ரெஸ் எனக்கு பிடிச்சிருக்கு, வடிவையா இருக்குது. இன்றைக்கு என்னன்னு சொன்னால் இந்த குட்டீஸ் எல்லாம் இன்றைக்கு பின்னேரத்தில் நாங்கள் கொண்டு போய் இன்றைக்கு எங்கள் தொட்டிக்கு நல்ல ஒரு குளிப்பாட்ட போகிறோம். எனக்கு அது பிடிச்சிருக்கு. அவங்க வேற போட்டுருக்கு. ஆதிக்குட்டி நீந்துவீங்களா இல்லை வடிவா? ஓமாம் பார்த்தீங்களா தம்பி குட்டி நீந்துவீங்களா என்னாக்க? ஆ ஓ இப்போ வந்து இங்கால அஸ்டினும் அஸ்வினும் ஒன்று ஓவா ஓ அஸ்வினும் அஸ்டினும் சாப்பிட போயினோம் என்ன? ஆ சரி, அப்போ நீங்கள் தம்பி குட்டியோட விளையாடுங்க. உங்களை தான் தேடி அங்கே கேட்கான போயிட்டேன். அஸ்டினுக்கும் அஸ்வினுக்கும் சாப்பாடு ரெடி. நல்ல முட்டையோட எல்லாம் போட்டு சிக்கன் கறியோட சூப்பராக சாப்பிடுங்க. ஆ கீழே வச்சு சாப்பிடலாமே குட்டிகள். ஆ சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. நாங்கெல்லாம் சமைச்சிட்டு தான் போனாங்க.
உன்னையுமே தான் இருக்கணும்.
அம்மம்மா பாவம் தான், அம்மா பா போனோடனே மறைச்சிட்டா சாப்பாடு இருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ வளமையாக சாப்பிட்றதானே சிக்கன் எல்லாம். அப்போ நான் அதனால சாப்பிடல. என்ன சொல்லுது? கடும் வெக்கம் எஸ்டினுக்கு தான்.
டார்லிங் என்ன சின்ன வெக்கம் இருக்கு.
அனுதானம் முட்டை டெவல் எல்லாம் செய்தவா.
ம்.
மரக்கறி என்னன்னு சொன்னால் அக்கா அக்கா சமைச்சது. பிள்ளைகளும் அதாவது வந்து அவங்களோட கணவரும் தான் மச்ச மகள் சாப்பிட்றண்டு. அக்கா மரக்கறி மற்ற வாழைக்காயெல்லாம் பொரிச்சு நாங்கள் பப்படம் வாழைக்காயெல்லாம் அதெல்லாம் மறவே முடிஞ்சுது. அஸ்டின் என்ன சொல்லுது சாப்பாடு அஸ்டின்? நல்லா இருக்கு. ஓகே, நீங்கள் வந்து சாப்பிடுங்க.
அவனுமே வாயால் போடுறதும்
என்னென்னு சொன்னால் சித்தி அழைப்பில் ஒருத்தர் என்ன அவன் ஒரு ஃபோன் ஒன்று வருதான். அம்மி குட்டி கூட பிறகா போடுங்க. பாப்பம் பாப்பம் பாப்பம். அச்சா அபே அபே பிள்ளைக்கு பாருங்க. தம்பி குட்டின வடியை பாருங்க.
அம்மா.
ஆத்தி குட்டிக்கு போடுவோம். ஆ சரி. யாதோ ஜீவா வடிவா சாப்பிட்டீங்களே? சந்தோஷம் தானே நான் உனக்கு? ஆ மறுபடியும் புல்லட் டிரைவருக்கு
தம்பி வா சொல்லுங்க இருக்கா புல்லட் பாய். சரி பேமா போன குளிச்சா வந்து நித்திரையாக்க போகுது. தொடர்ந்து குளிச்சா வந்து குளிச்சா வந்து மேலெல்லாம் குளிச்சா போகுது.
அந்த பிஸ்கெட் கூட வேண்டிய எனக்கு பிஸ்கெட்டு.
ஆ கணக்கு போதும் தான் இந்த ஓட்டே வந்து நினைக்குது வீடியோவில்
ஆ ஆ அவர் விஜய் ஃபேன்.
ஓ ஒரே இதோட
அவர் இல்லை, அவர் விஜய் ஃபேன். அப்போ அவர் கலட்ட மாட்டேன்.
ஆ இலட்சணை
எல்லாரும் தான் கேட்குறாங்க.
ஆனா இப்ப எல்லாருமே என்ன கால் பண்ணி கேட்கவே இவர் இப்ப கதைக்கிறே இல்லையா மாக்களோட.
என்னன்னு அவர் இப்போ எதிர்காலத்துல மௌன விரதம் பிடிக்க போறார்.
இங்கே அப்படி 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 நெளிச்சல் அடுக்கக்கூடாது வீடியோ.
அப்ப அதுக்கு வந்து பிராக்டிஸ் சரியா? எனக்கு ஆப்போசிட் நான் வந்து ஓ
அப்போ இப்போ இங்க வந்தாக்கள் மாதிரி சார்.
முறுக்கு முறுக்கு இதில் முறுக்கு.
தம்பி குட்டி வந்துட்டார் அவரோட ஃப்ரெண்ட்ஸுகளோட. பாருங்க தம்பி குட்டி அழைச்சி கொண்டு வரீங்க அவன் ஃப்ரெண்ட்ஸுகள். பார்த்தீங்களா? ஆளை கண்டோடனே எப்படி செய்யணும் நாய்க்குட்டி எல்லாம். இதுதான் தம்பி குட்டியின் ஃப்ரெண்ட்ஸுகள். நாலு பேரும் ஃப்ரெண்ட்ஸ். வேலை பார்க்குறதுக்காகவே வேறு வேற ஒரு நாள். பார்த்தீங்களா? இங்கே அப்படியே கோழி பாப்பா காட்டிட்டு கொண்டு போறீங்களே, இனி அவர் நித்திரை தானே போக போறார். வாங்க வாங்க. ஆ ஆ பாப்பா கோழி அப்ப காட்டிட்டு கொண்டு வாங்க ஓட்டியா.
பா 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 பா.
ம் பார்த்துட்டார் பார்த்துட்டார்.
பார்த்துட்டு பாப்பா பாப்பா
குஞ்சு கோழியையும் காட்டி போட்டு கொண்டு வாங்க. போங்க தம்பி குட்டியை கோழி குஞ்சை பார்த்துட்டு வாங்க.
பா பா பா
வா. ஓகே, இப்போ நான் வந்து எங்களோட வீட்டை வந்துட்டேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட தம்பி குட்டி வந்தவொடனே அவருடைய ஃப்ரெண்ட்ஸோட வந்து எப்படி அழைக்கிறேன்னு சொல்லி நீங்களே பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து ஆள் அங்கால என்னென்னு சொன்னால் கோழி குஞ்சு பார்க்க போயிட்டேன். அடுத்த கட்டமாக ஆளுக்கு மாலை நேரத்தில் நல்ல ஒரு நித்திரை கொடுக்குறது, அதுக்குரிய ட்ரீட்மெண்ட்டு தான் பாருங்க. சுடுதண்ணி மாதிரி வருது. ஹீட்டர் ஃபுல்லாக சுடுதண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு பர்சன் தண்ணிக்கு கலந்துட்டு கொண்டு போய் நல்ல ஒரு குளிப்பாட்டிட்டு ஏனேக்கா போட்டால் ஆள் என்ன சொல்ற கும்பிட்டு கொண்டு நல்ல நித்திரை போயிடுவார். திரும்ப வந்து ஒரு ஆறு மணி அளவில் தான் எழும்புவார். வனுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்காக்கள் இன்னும் போகையில் நிற்கினம். அவையோட வந்து கலாச்சி கொண்டு நிற்கிறா. அது வந்து நான் இப்போ வந்தது அண்ணாண்டே மாலை நேரத்தில் இங்கே அஞ்சு மணிக்கு கூட்டம் வைக்க போகிறார், ஜெப கூட்டம். அப்போ அதனாலே நான் இங்கே ஒழுங்கல் செய்யணும்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இப்போ வந்ததுக்கமே பார்த்தீங்கன்னு சொன்னால் கனடா சப்ஸ்கிரைபர் அக்கா அன்னைக்கு வந்த இடத்துல எனக்கு தரோணம் நினச்சிட்டு கொண்டு போயிட்டான் பேக்கோட. இப்போ மறுபடியுமாக கொண்டு வந்துருக்குறா. எனக்கு எனக்கு கண்டு உரியதை எனக்கே தரணும்னு சொல்லிட்டு இது என்னவா இருக்குமென்னு நினைக்கிறீங்க? பார்த்தீங்கன்னு சொன்னால் நானுமே தான் பார்க்கணும் உங்களுக்கு முன்னாலே. என்ன சொன்னால் அங்கே வந்து ஆக்களாக இருந்துட்டு எனக்கு ஓப்பன் பண்ணியும் பார்க்கல. அது என்னவா இருக்கும்? டாக்டரா ஆ பார்த்தீங்களே ஃபவுண்டேஷன் அது வந்து ஒரு ஒரு கலர்லையாக இருக்குது.
கொடு.
நான் வந்து தம்பி கூட்டிகிட்டு கொடுத்து நாங்கள் தானே. அப்போ அவர் என்ன சொல்கிறது, விளையாடைய கூட சிட்டார் போல கிடக்கு. இங்கே கண்ணாடி இதுக்கு வந்து ஃப்ரெஷ் இல்லை, ஆனால் இதுக்குரிய ஃப்ரெஷ் என்னடா இருக்குது. இது உண்டு. அப்புறம் இதுவும் அப்படியே தானே இருக்கும். பார்த்தீங்களா? அது வந்து உடல்பட்டு சரி, இது உண்மைக்கே நல்லா இருக்குது. அது வந்து என்னோட தம்பி குட்டி தான் வந்து விளையாட ஒரு போன நினச்சி கொண்டு அப்பான்னு அப்பான்னு சொல்லி அப்பயே கால் உடைச்சிட்டுது. சரி என்ன பார்க்க என்கிட்ட கொண்டு வந்திருக்கா. Thank you அக்கா. மறுபடியும் அக்காவுக்கு ஒரு தேங்க்ஸை சொல்லிக்கொண்டு ஓகே, இப்போ இன்றைய நாள் பொழுதுகளையும் வந்து உங்களோட நாங்கள் பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுவதோடு இன்றைய தினம் அந்த தேவியத்தைக்கு வந்து நீங்கள் வாழ்த்துக்களை தெரிவிக்கணும்னு கேட்டுக்கொண்டு அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சார். பாய்
வந்துட்டு பா கூப்பிடுவேன்.
பா பா. வந்த நாளுக்கு தான் வேலை.
பா பா அங்கே ஏற போகுது பாருங்க, ஏற போகுது, கூப்பிடு பாருங்க. பா மேலே ஏற போகுது, படக்கு ஏற போகுது, ஏற போகுது. பா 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 பா.
பாருங்க.